எட்டாவது வசனத்துல பாருங்க. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். இதுல பார்த்தால். ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். இந்த வசனத்துல பாருங்க, நோக்கி பார்த்து. எட்டாவது வசனத்துல பார்த்தால், ஒன்பதாவது வசனத்துல பார்த்து, பார்த்தால் பார்த்து பிழைப்பான். இதுல பார்த்தால்ன்றது எதை அடையாளப்படுத்து அப்படின்னா விசுவாசிக்கிறது. பார்த்து பிழைப்பான் அப்படின்னா நம்ம விசுவாசிட்டோம், நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு, நம்ம நித்திய ஜீவனை தருவேன் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. அப்ப நம்ம பார்த்தால் எதை பெற்றுக்கொள்வோம்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். விசுவாசி.